Hey Tribe Awesome, welcome to another English development video. I'm Lavanya Jayakumar from lavanyajayakumar.com. English improvement பொறுத்த வரைக்கும் நான் இங்கிலீஷ் டீச்சர் கிடையாது. என்னோட லேர்னிங்கை தான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றது உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும். அட்லீஸ்ட் என்னோட ட்ரைப் ஆசம் கம்யூனிட்டிக்கு ரொம்பவே நல்லா தெரியும். இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நீங்க வந்து நான் ஸ்டக் ஆயிட்டேன் இந்த டெவலப்மெண்ட் ஜேர்னில அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா அது முக்காவாசி நேரம் உங்களோட மைண்ட் செட்டால தான். எந்த ஒரு ஸ்கில் செட்டையுமே நீங்க டெவலப் பண்ணிக்கணும். அது ஒரு பிஸ்னஸ் மாதிரி பெரிய விஷயத்தை கட்டமைக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களோட கரியர்ல அடுத்தடுத்த பாதையை நீங்க நோக்கி போறதா இருந்தாலும் சரி, இல்லாட்டி இங்கிலீஷ் மாதிரி ஒரு லாங்குவேஜை உங்களுக்கு ரொம்ப பரிச்சயம் இல்லாத ஒரு அந்நிய மொழியை நீங்க கத்துக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து 80% தடைக்கல்லா இருக்க போகிறது உங்க மைண்ட் செட் தான். நீங்க நல்லா கோல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம், நீங்க நல்லா பிளான் பண்ணலாம், நீங்க வந்து எல்லாத்தையும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டா பண்ணலாம். ஆனா செய்யும் போது நீங்க செய்ய முடிய மாட்டேங்குது, கரெக்டா? அதுக்கு முக்கியமான ரீசனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட மைண்ட் செட். உங்களால வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்ட்டு சில பேர் ரீசன் கொடுப்பாங்க. சில பேர் எனக்கு டிசிப்ளினே இல்லை லாவண்யா, எனக்கு ரொம்ப will power கம்மியா இருக்கு, எனக்கு டைம் இல்லை, எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இதுக்கு மேல இந்த லாங்குவேஜ் என்னோட மனசுக்குள்ள போகவே போகாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடுக்கறது எல்லாமே வந்து எக்ஸ்கியூசஸ் தான். இந்த எக்ஸ்கியூஸை உங்களுக்குள்ள திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு ஃபீட்பேக் லூப் ஒன்றை கிரியேட் பண்றீங்க. இந்த ஃபீட்பேக் லூப்னா என்னன்னா, இப்போ உங்களோட டீம்ல நீங்க சூப்பர்பா ஒர்க் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ப்ராஜெக்டை நீங்க நல்லா பண்ணி எல்லாருமே உங்களை அப்ரிஷியேட் பண்றாங்க அப்படின்னா அடுத்த ப்ராஜெக்டையுமே நீங்க இன்னும் நல்லா பண்ணணும், இந்த அப்ரிசியேஷன் வாங்கணும், இந்த star performer of the month வாங்கணும், இல்ல star employee of the year வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி இன்னும் ஒரு ஹை பெர்ஃபார்மரா மாறுறதுக்கு அந்த ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப்பை கிரியேட் பண்ணுவீங்க. இதே நீங்க உங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவான விஷயங்களே அதிகமா சொல்லிக்கிறீங்க. நான் எனக்கு டைமே இருக்க மாட்டேங்குது, நானும் வருஷம் வருஷம் ஒரு இங்கிலீஷ் கோல் ஃபிக்ஸ் பண்றேன், ஆனா அதை அடையவே மாட்டேங்கிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லும் போது என்ன பண்றீங்க, உங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் லூப்பை கிரியேட் பண்றீங்க. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நீங்க பாசிட்டிவா லூப் கிரியேட் பண்ண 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 அந்த ஃபீட்பேக் லூப் உங்களுக்குள்ள அந்த பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸை அதிகமா கொடுக்குது. அதனால தான் சில பேர் அவங்களோட இங்கிலீஷ் ஜேர்னில வந்து ரொம்ப ஃபாஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட் பார்ப்பாங்க. அவங்களுக்குள்ள நிறைய ஐடியாஸ், இது ஒர்க் அவுட் ஆகல இது பண்ணலாமா, இது ஒர்க் அவுட் ஆகல இது பண்ணலாமான்ட்டு நிறைய டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட் பண்ணி அவங்களுக்குள்ளே வந்து அந்த ட்ராக்கை சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி போல அப்படின்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அதை நம்ம கண் கூட பார்த்துருக்கோம் இல்லையா? ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஜேர்னில எடுக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தர் பாதியிலேயே விட்டுடுறாரு, இன்னொருத்தர் வந்து அதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காருன்னா அவரோட மைண்ட்ல அவர் நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப்பை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் ரொம்ப முக்கியமான காரணம். இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபெனாமினா.
இந்த பாசிட்டிவ் லூப்பை நீங்க எப்படி உங்களோட மைண்ட்ல கிரியேட் பண்ணலாம், அதுதான் நான் இன்னைக்கு உங்களுக்கு டீச் பண்ண போறேன். எந்த ஒரு சின்ன சின்ன சக்சஸும் நீங்க அச்சீவ் பண்ணும்போது உங்களோட இங்கிலீஷ் ஜேர்னில அதை உங்களோட மைண்டுக்கு அதை செலப்ரேட் பண்ண சொல்லி கொடுங்க. வா, இதை நான் பண்ணியிருக்கேன், ஐயோ இது எனக்கு வரவே மாட்டேங்குது, நான் சரியான மரமண்டை போல இருக்கு, ஐயோ எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, ஐயோ எனக்கு டைமே இல்லை, ஐயோ எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னுட்டு ஒரு நெகட்டிவ் லூப் கிரியேட் பண்ணாம நீங்க ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப் கிரியேட் பண்ண போறீங்க. அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க, உங்களோட சக்சஸை உங்க மனசுக்கு சொல்றீங்க. நீங்க வந்து ஓகே that அப்படின்றத எங்கெல்லாம் யூஸ் பண்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு வா இன்னைக்கு சூப்பரான ஒரு லெசன் நான் கத்துக்கிட்டு இருக்கேன், இதை நான் வந்து எப்பவுமே மனசுல வச்சுக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னுட்டு உங்க மனசுக்கிட்ட பேசுங்க. உங்க மூளை வந்து ஒரு பெரிய அபரிமிதமான ஒரு மெஷின், அது அதோட ஆற்றல்களை வந்து இன்னும் அளவிடவே முடியல. ஓகே, ஸோ உங்களோட லாங்குவேஜ் லேர்னிங் ஜேர்னில இந்த பாசிட்டிவ் லூப்ஸை அதிகமாக கிரியேட் பண்றதுக்கு உங்களுக்குள்ள வந்து அந்த சக்சஸை செலப்ரேட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட சிறு சிறு வெற்றிகள் தான் உங்களோட பெரிய வெற்றிகளுக்கு உங்களை நோக்கி உந்தி செல்லுது. நான் ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஓகே, கோல் ஃபிக்ஸ் பண்றீங்க, ஒரு சின்ன சின்ன வெற்றி நீங்க ஈஸியா அடையலாமே. ஒரு புது ஒரே ஒரு வொக்காபுலரி கத்துக்கலாம் இன்னைக்கு, அதுக்கு அப்ரிஷியேட் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பராக பண்ணியிருக்கேன் நான், ஓகே வெல் அண்ட் குட். இன்னைக்கு இந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்த நான் எப்படி அப்ளை பண்றதுன்னு கத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு ப்ரோனவுன்ஸ்னா என்னன்னு கத்துட்டு இருக்கேன், இன்னைக்கு ப்ரொபசிஷன்ஸ்னா என்னன்னு கத்துட்டு இருக்கேன், இன்னைக்கு இந்த பர்டிகுலர் டென்ஸை நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். வெறும் கத்துக்கிட்டதோட மட்டும் நிக்கல. எனக்கே ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஃபர்ஸ்ட் படபடன்னு இருந்தது. என்னோட பாஸ் கிட்டயோ இல்லை கலீக் கிட்டயோ இல்லை ஃப்ரெண்ட் கிட்டயோ இல்லை ஹஸ்பண்ட் கிட்டயோ அதை அப்ளை பண்ணும்போது எனக்கு படபடன்னு இருந்தது. ஆனா இப்போ எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ மைண்ட் செட் அப்படின்றது என்ன? அந்த பாசிட்டிவ் ஃபீலிங் தான். அந்த 80% மைண்ட் செட்டை நீங்கள் டியூன் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த சிறு சிறு வெற்றிகளை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். நிறைய பேர் வந்து ஒரு பெரிய கோல் அதை அச்சீவ் பண்ணிட்டு என்னோட இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் அப்படின்றது நான் என்னைக்கு டஸ்ஸு புஸ்ஸுன்னு பேசுகிறேன்னா அதுதான் என்னோட எண்டு கோல் அப்படின்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த எண்டு கோலை நீங்கள் அச்சீவ் பண்ணுறது சின்ன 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 சின்னதாக டெய்லி ஒரு ஒரு மைல் ஸ்டோனை கிராஸ் பண்ணுறீங்க. நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, ஒரு ஒரு புது வார்த்தையை நீங்கள் கற்றுக்கும் போதும் அந்த வார்த்தையை உங்களோட லைஃப்ல அப்ளை பண்ணும் போதும் அந்த மைல் ஸ்டோனை தான் நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்க. அந்த மைல் ஸ்டோனை கண்டுக்கவே கண்டுக்காம உங்க மூளைக்கு வந்து அதை ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப்பா வந்து கிரியேட் பண்ணாம நீங்க அடுத்த அடுத்ததுக்கு நகர்ந்து போறதுக்கு உங்களுக்கு எங்க will power இருக்கும்? நீங்க எப்படி டிசிப்ளினா மாறுவீங்க? அதை ஐடென்டிஃபை பண்ணி, ஓ ஓகே, நம்ம 10 கிலோமீட்டர் எப்படி ஒரு வண்டி ஓட்டிக்கிட்டு நம்ம போவோம், 1000 கிலோமீட்டர் நீங்க கடக்கணும் அப்படின்னா அப்படியே கண்ணை திறந்து போயிட்டே இருக்க மாட்டீங்கல்ல. நீங்க வந்து எவ்வளோ கிலோமீட்டர் போயிருக்கோம், எவ்வளோ கிலோமீட்டர் போயிருக்கோம், எவ்வளோ கிலோமீட்டர் போயிருக்கோம், இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே போவீங்க. அது என்ன உங்களுக்குள்ள ஒரு ஃபீட்பேக் லூப் தான் அங்கே நடக்குது. அங்கே ஒரு சின்ன சின்ன சக்ஸஸ் கிடைக்குதே, இன்னும் இவ்வளோ தூரம் தான் இருக்கு, 30% கவர் பண்ணிட்டோம், 50% கவர் பண்ணிட்டோம், 75% கவர் பண்ணிட்டோம், டயர்டா இருக்கு, இன்னும் 25% தான், நிற்காம கடகடன்னு போயிடலாம். இந்த மாதிரிலாம் நம்ம ட்ராவல் பண்ணும்போது பேசிக்கிட்டே போவோம், கரெக்டா?
இதே தான் உங்களோட இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஜேர்னியில் அப்ளை பண்ணுங்க. நிறைய பேருக்கு வந்து லாவண்யா இங்கிலீஷ் லாங்குவேஜ் எங்க இருக்கு, நீங்க சொல்றது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே உளவியல் தான். உங்க சைக்காலஜியை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாதான் அதை அட்வான்டேஜ் எடுக்க முடியும். நீங்க எப்படி உங்களோட சைக்காலஜியை அட்வான்டேஜ் எடுப்பீங்க? அதை உங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல அப்ளை பண்ணுவீங்க. லேர்னிங் அப்படின்றது அதை அப்ளை பண்ற ஒரு விதம். ஓகே, உங்களோட இங்கிலீஷ் லாங்குவேஜ் லேர்னிங்க்கும் ஒரு கார் கத்துக்கிறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. உங்களுக்கு அது புரியல அப்படின்னா என்னோட அன்கான்ஷியஸ் அசிமிலேஷன் ப்ராசஸை பத்தி இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது 50 மினிட்ஸ் வீடியோவா இருக்கும். நம்மளோட பிளேலிஸ்ட்டை நான் இங்கே லிங்க் பண்றேன். அதுல 2 வீடியோ 50 மினிட்ஸ் இருக்கும். அந்த 2 வீடியோமே பாருங்க, உங்களுக்கு பெரிய புரிதல்கள் வரும். அந்த அன்கான்ஷியஸ் அசிமிலேஷன் ப்ராசஸை உங்களுக்குள்ள வர விடுறதுக்கு முன்னாடி நீங்க முக்கியமா கத்துக்க வேண்டிய இந்த விஷயம் என்னன்னா, இந்த பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப் அப்படின்றது. அதுக்கு நீங்க பண்ண போற விஷயம் என்ன, உங்களோட சின்ன சின்ன வெற்றிகளை ஐடென்டிஃபை பண்றீங்க, அதை அக்னாலேஜ் பண்றீங்க, உங்க மனசுக்கு வந்து சொல்றீங்க, இதை நான் இன்னைக்கு செஞ்சிருக்கேன். அதை எப்படி நீங்க ட்ராக் பண்ணலாம்? நீங்க ஒரு விஷயத்த டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதை ட்ராக் பண்ணணும்ல. ஓகே, நீங்க வந்து ஒரு புது சேல்ஸ் டீம் ஒன்று ஹையர் பண்ணியிருக்கீங்க. அந்த ஹெட் வந்து சொல்லியிருக்காரு, இன்னைக்கு வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அதுலேயும் வந்து FB ads மூலமா இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுல எப்படி டிராஃபிக் வருது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்படின்னா நீங்க எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றீங்க, அது மூலமா எவ்வளோ டிராஃபிக் வந்திருக்கு, அது மூலமா எவ்வளோ கன்வெர்ட் ஆயிருக்கு சேல்ஸா அப்படின்லாம் நீங்க ட்ராக் பண்ணுவீங்க. அப்போதான் அதை அனலைஸ் பண்ண முடியும், அப்புறம் தான் அதை ரெவ்யூ பண்ண முடியும், அப்புறம் தான் அந்த டெஸ்ட்ல நல்லது கெட்டது ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாம் வந்து அசஸ் பண்ண முடியும். கரெக்டா? அதை வந்து நீங்க லாங்குவேஜ்க்கு அப்ளை பண்ண போறீங்க. ஏன் என்னால ரொம்ப ஃபாஸ்டா இங்கிலீஷ் கத்துக்க முடியுது, ஏன் ஒரு tamil மீடியம் ஸ்டூடெண்டா இருந்து நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா பெரிய பெரிய சிஇஓஸ் முன்னாடிலாம் என்னால வந்து சரளமா பேச முடியுது அப்படின்னா, நான் கத்துக்கிட்ட கரியர்ல கத்துக்கிட்ட பிஸ்னஸ்ல கத்துக்கிட்ட அந்த பிரின்சிபிள்ஸை என்னோட லாங்குவேஜ் லேர்னிங்ல அப்ளை பண்றேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது வந்து கம்பு சுத்துற மாதிரி கஷ்டமான கான்செப்ட் எல்லாம் கிடையாது. வேற ஏதோ ஒரு, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அது. இந்த டெஸ்ட் பண்ற ஒரு விஷயத்த நான் எப்படி இதை லேர்னிங்ல அப்ளை பண்ணலாம். இங்க ஒரு விஷயத்த நம்ம அட்வான்டேஜ் எடுத்துக்கிறோம், அதை எப்படி என்னோட சைக்காலஜியை அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கு என்னோட லேர்னிங்ல நான் அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் நிறைய ஸ்டடி பண்ணுவேன். ஸோ அந்த ஸ்டடி பண்றதுல எனக்கு தோன்ற விஷயங்களை ஒரு கான்செப்ட் ஆக்கி தான், ஃப்ரேம் ஒர்க் ஆக்கி தான் நான் நம்மளோட கோர்சஸும் நான் ரெடி பண்றேன். உங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடாலஜிஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா, இது வந்து எல்லாருக்குமே கிடையாது. சில பேர் வந்து எனக்கு மீன் மட்டும் கொடு, நான் அதை மட்டும் சாப்பிட்டு போறேன் அப்படின்னுட்டு அவங்க பிளேட்டை வச்சுட்டு ரெடியா இருப்பாங்க. என்னோட கான்செப்ட் வந்து நான் கொடுக்குற ஸ்ட்ராட்டஜிஸும் ஃப்ரேம் ஒர்க்ஸும் டெக்னிக்ஸும் நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் லாங் நான் மீன் பிடிக்க கத்துத்தரேன். ஸோ உங்களுக்கு மீன் சாப்பிட ஆசையா இருக்குன்னா அதுக்கான ஷாப் நம்மளது கிடையாது. நம்மளோட எல்ஜே அகாடமியில் lavanyajayakumar.comல நம்ம கொடுக்குற விஷயங்கள் எல்லாமே உங்களோட லைஃப் லாங் திங்கிங்கை, அந்த உங்களோட மைண்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுற வைக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் கொடுக்குறேன். இங்கிலீஷ் மட்டும் கிடையாது, இந்த இங்கிலீஷ் மாஸ்டரில் ஜாயின் பண்ணிட்டு நம்ம இட்டாலியன்லாம் கற்றுட்டு இருக்காங்க, நிறைய பேர் ஸ்பானிஷ்லாம் கற்றுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அக்ராஸ் the Globe இருக்காங்க. ஸோ அவங்க அதுக்கெல்லாமும் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. லாவண்யா நான் இதை தான் ஹிந்தி படிக்கிறதுக்கு இப்போ நான் அப்ளை பண்ணுறேன்ட்டு எனக்கு ரீசெண்டாக ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் படிக்கிற ஸ்டூடெண்ட் சொன்னாங்க. ஸோ அப்போதான் எனக்கு தெரியுது, ஓகே நம்ம வந்து இங்கிலீஷ் மாஸ்டரி அப்படின்னு ஒரு கான்செப்டை நம்ம கொடுத்தாலும், நான் எப்படி இங்கிலீஷ் கற்றுக்கிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த உலகத்துக்கு சொல்லியிருந்தாலும், அதை மக்கள் பார்த்துட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வேற வேற லாங்குவேஜ் லேர்ன் பண்றதுக்கும் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்றது எனக்கு புரியுது. ஸோ ஐஎல்ஸ் படிக்கிறவங்கெல்லாம் வந்து நான் இதை இப்படி பண்ணிட்டு இருக்கேன் லாவண்யா, இந்த எக்ஸசைஸ்க்கு இது இப்படி எனக்கு யூஸ் ஆகுது, இப்படி நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரூஃபோட எனக்கு ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்புறாங்க. நான் இந்த எக்ஸசைஸை எவ்வளோ நாள் டெடிக்கேட்டடாக பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து வீடியோவாக அவங்க எடுத்திருக்க நோட்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்புவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த என்னோட ஹார்ட் ஒர்க்கிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு செம பூஸ்ட். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் உங்களுக்குள்ள வந்து உங்கள் மைண்ட் செட்டை டிஃப்ரெண்ட்டாக திருப்பி போடுற வகையில் நீங்கள் ஒரு டெக்னிக்ஸ் மூலமாக, ப்ராக்டிக்கல் எக்ஸசைசஸ் மூலமாக இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட இங்கிலீஷ் மாஸ்டரி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதை நீங்கள் ஜஸ்ட் ஜாயின் பண்ணிட்டா மட்டும் போதாது, அதில் இருக்க எக்ஸசைசஸ் எல்லாம் டெடிக்கேட்டடாக பண்ணணும். இங்கிலீஷ் மாஸ்டரி நீங்கள் இன்னும் பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கிறது எப்படி அப்படின்னுட்டு நான் ஒரு பிளானும் ஹேபிட் டெவலப்மெண்ட் பிளான் எல்லாமும் அதில் பார்க்க முடியும். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்குள்ள அந்த மைண்ட் செட்டை மாற்றுறது மூலமாக உங்களோட இங்கிலீஷ் டெவலப்மெண்ட் ஜேர்னி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. ஞாபகம் வச்சுக்கோங்க, 20% தான் அந்த எஃபர்ட். அந்த எஃபர்ட்டையும் எப்படி போடணும் அப்படின்றது தான் இங்கிலீஷ் மாஸ்டரியில் நான் கொடுத்துருக்கேன். எதை பண்ணீங்கன்னா உங்களால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ் ஆக முடியும் அப்படின்றதெல்லாம் நான் கிராமருக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, ப்ரோனவுன்ஸ், ப்ரப்போசிஷன்ஸ், டென்சஸ் கற்றுக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த 3 இலக்கண விதிகளை மட்டும் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அவ்வளோ பெரிய குவாண்டம் லீப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துலேயே அந்த கான்செப்டை நான் தான் கொடுத்துருக்கேன். அதை இன்னொருத்தவங்க எனக்கு ஐடென்டிஃபை பண்ணி சொல்லும் போது தான் அது எனக்கே தெரியுது. ஸோ எனக்கு பிடிச்சது வந்து இந்த இனோவேஷன் அப்படின்றது. எஜுகேஷனில் நம்ம வந்து நிறைய இனோவேட் பண்ண போகிறோம் அப்படின்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ஸ் இப்போ வந்திருக்கு. ஸோ நீங்கள் உங்களுக்குள்ள நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களோட மைண்ட் செட்டில் நிறைய ஒர்க் பண்ணுங்கள். அதுக்கு கண்டிப்பாக நம்மளோட எல்ஜே ஷோஸ்ல உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட எக்ஸ்கியூசஸை தூக்கி எறியும் போது உங்களோட ஸ்கில் செட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான நிறைய கான்ஃபிடென்ஸும் அந்த பாதையில் போகிறதுக்கான அந்த ஒரு விடாமுயற்சியும் உங்களுக்கு கிடைக்குது. டிட்டர்மைண்டாக இருக்கணும்ல, அந்த டிட்டர்மைண்டாக இருந்தால் தான் உங்களோட ஸ்கில் செட்டை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான அந்த கோலை அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும். அதுக்கு என்ன பண்ண போறீங்க, பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப்பை உங்கள் மைண்டில் க்ரியேட் பண்ண போறீங்க. அது எப்படி பண்ண போறீங்க, உங்களோட எல்லா ஸ்மால் வின்ஸையும் செலிப்ரேட் பண்ணுறது மூலமாக அதை நீங்கள் ட்ராக் பண்ணுறது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு நோட் புக் வச்சுக்கோங்க, உங்களுக்குன்னு ஒரு எக்ஸல் ஷீட் வச்சுக்கோங்க. அதில் டெய்லி வந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்றத நோட் பண்ணுங்க. இல்லை நான் கொடுத்துருக்க இந்த மிரர் எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, இங்கிலீஷ் மாஸ்டரில் கொடுத்துருக்க எக்ஸசைசஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அந்த ரெக்கார்டை வந்து ஒரு ஒரு ஃபோல்டராக போட்டு உங்களோட சிஸ்டமில் வைங்க. ஸோ உங்களோட எஃபர்ட்டை நீங்கள் ட்ராக் பண்ணும்போது at the end of the year வந்து நீங்கள் பார்க்கும்போது வா நான் இவ்வளோ பண்ணியிருக்கேனா அப்படின்னு தெரியும் இல்லையா? ஸோ என்னோட 2018 எப்படி இருந்தது, அது எவ்வளோ லாவண்யா வீடியோ பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியும். எவ்வளோ கதையாக சக்ஸஸ் ஷோ வந்திருக்கு, எவ்வளோ எல்ஜே ஷோ வந்திருக்கு, அதில் நம்ம எவ்வளோ கோர்சஸ் வெளியிட்டிருக்கோம், எவ்வளோ என்னெல்லாம் நான் பண்ணுறேன்றத அட்லீஸ்ட் எல்ஜே அகாடமியில் நான் வெளியே கொடுத்துருக்க இந்த விஷயங்களை நீங்கள் ட்ராக் பண்ண முடியும். அந்த மாதிரி உங்களோட லாங்குவேஜ் லேர்னிங்லையும் நீங்கள் ட்ராக் பண்ண ஆரம்பிக்கும் போது அதுவே உங்களுக்கு பெரிய பூஸ்டாக இருக்கும். வா இவ்வளோ பண்ணியிருக்கேன் நான் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போவே போய் ஒரு நோட் புக்கும் கலர் கலராக நிறைய ஸ்கெட்ச் பென்ஸும் வாங்கிட்டு வாங்க. உங்களோட நோட் புக்கில் நீங்கள் அன்னன்னைக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்றத ட்ராக் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து ஒரு டிஜிட்டல் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர், மொபைல் ஃபோன் தான் உங்களோட ஃபேவரட் ட்ராக்கிங் டூலாக இருந்ததுன்னா அதில் நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம் உங்களோட லேர்னிங் ஆக்டிவிட்டீஸை. ஸோ நீங்கள் உங்களோட மைண்ட் செட்டை ஸ்ட்ரென்த் பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக உங்களோட ஸ்கில் செட்டில் இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்க முடியும். உங்களோட லாங்குவேஜ் லேர்னிங்க்கும் உங்களோட சைக்காலஜியை அட்வான்டேஜ் எடுத்துக்கிறத அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக அதில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பார்த்துக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா, எந்த ஒரு கான்செப்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இல்லை புதுசாக இருந்தது, இது வரைக்கும் நான் இதை எங்கேயும் கேள்விப்பட்டதில்லை, இது இல்லை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கேன், இதை நீங்கள் சொல்லும்போது இன்னும் ஈஸியாக என்னால் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அதை எனக்கு காமெண்ட்ல விட்டுட்டு போங்க. உங்களோட இங்கிலீஷ் டெவலப்மெண்ட்ல ஸ்ட்ராங்காக இருங்க, அதில் ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்டை நல்லா உருவாக்கிக்கோங்க. இன்னொரு இங்கிலீஷ் டெவலப்மெண்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் Lavanya Jayakumar. நம்மளோட கோர்சஸ் எல்லாமே, இங்கிலீஷ் டெவலப்மெண்ட் கோர்சஸ் எல்லாமே lavanyajayakumar.comல செயல்பட்டுட்டு வருது. அங்கே நான் உங்களை சந்திக்கிறதுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.